हाँ, भेज रहा हूँ। ठीक है सर।
வணக்க நண்பர்களே. ஆயிரம் கிட்டத்தட்ட ஆயிரம் செம்மறி ஆடு இருக்கும். நம்ம ஒரே இடத்துல இன்றைக்கி பார்த்தோம். வால் ஒன்று ஒன்று பாருங்கள் எவ்வளோ நீளமாக இருக்கோ. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு மூணு குடும்பம் ஒன்றா சேர்ந்து இந்த மாதிரி வந்து ஆடுகளை வந்து வளர்க்குறாங்களா நண்பர்களே. ஃபுல்லாகவே வந்து செம்மறி ஆடு தான், எல்லாமே முடி வெட்டி விட்டுருக்காங்க. இந்த சீசனில் வந்து இந்த மாதிரி வெட்டி விட்டால் தான் நல்லா வளர்ச்சி இருக்கும் ஆடுங்களோட. அது மட்டும் இல்லாமல் அந்த முடியும் வந்து வேறு எதுக்கும் யூஸ் பண்ணுறதில்ல, சும்மா நாங்கள் வெட்டி விட்ருவோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதெல்லாம் இவ்வளோ ஆடு வச்சு என்ன பண்ணுறீங்க? இதில் வந்து பார்த்திங்கன்னா கெடாயின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு கடாய் தான் நான் பார்த்தேன் நண்பர்களே. இது எல்லாமே ஒட்டாடு தான். அந்த அளவுக்கு வந்து நிறையா வச்சுருந்தாங்க. இங்கே எல்லாமே ஒன்லி ஒன் நாங்கள் பால் பர்பஸ்க்காக ப்ளஸ் வந்து அந்த குட்டிங்களை வந்து இவங்க சேல் பண்ணுறாங்களாம். ஒரு மூணு மாதம் ஆன குட்டியை உடனே அவங்க வந்து சேல் பண்ணிடுறாங்க. மற்றபடி வந்து நாங்கள் அந்த கெடா குட்டிங்களை அதிகமாக வச்சுக்கிறதில்ல, இனப்பெருக்கத்துக்காக மட்டும் ஒரு நாலஞ்சு கடாய் வந்து வச்சுருக்கோமே தவிர மற்றபடி நாங்கள் எதுக்கும் வச்சுக்கிறதில்ல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க நண்பர்களே. பாருங்கள் எவ்வளோ ஆடுகள் வந்து இருக்கோ. அது மட்டும் இல்லாமல் மாடுங்க கிட்டத்தட்ட இந்த இடத்துல ஒரு ஐநூறுலேருந்து ஒரு எழுநூறு மாடு கிட்டத்தட்ட நாங்கள் ஒன்றா பார்த்துருக்கோம் நண்பர்களே. அவ்வளோ மாடு கிட்டத்தட்ட எல்லாமே வந்து பால் மாடு தான் இருந்தது. காளை மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு காளை மாடுகள் தான் இதில் வந்து சேர்த்து வச்சுருந்தாங்க. காரணம் என்னென்னா அவங்க வந்து நிறைய டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, அதனால் காளை மாடுகளை வந்து இதில் சேர்த்து வைக்கிறதில்ல அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ஊர் ஊராக சேர்ந்து ஒன்றா மேய்ச்சல் முறையில் கொண்டு போயிட்டு அதே மாதிரி வந்து கரெக்டாக அந்த வீட்டுக்கு வந்துச்சுன்னா அவங்க அவங்க வந்து பிரித்து எடுத்துகிட்டு போயிடுறாங்களாம். அந்த அளவுக்கு இங்கே மாடுகளே வந்து நம்ம ஊரில் ஆடு மேய்க்கிற மாதிரி அந்த அளவுக்கு வந்து வளர்த்துட்ருக்காங்க. இந்த அளவுக்கு மாடுகள் வந்து பால் இவங்க கறக்கும் போது வண்டி நேராக அங்கேயே வந்துடுது நண்பர்களே. அவங்க வந்து கறந்து கொடுத்துட்றாங்க. அவங்க வந்து டைரெக்டாக டைரிக்கு எடுத்துகிட்டு போயிடுறதா வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த அளவுக்கு மாடுகளை வளர்க்குறதுன்றது வந்து சர்வ சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா நிறையா இடங்கள்ல அவங்கவுங்க நிலத்துலலாம் வந்து நிறையா பயிர் வகைகள்லாம் இருக்குது. அதையும் பாதுகாத்து இவங்க வந்து இந்த மாதிரி வளர்த்துட்ருக்குறாங்க. இவ்வளோ மாடுகளை ஒரே இடத்துல பார்க்குறது வந்து பெரிய விஷயந்தான். அதுவும் குஜராத் கீர் பசுக்கள் இது எல்லாமே வந்து அவ்வளவும் நல்லா நாட்டு மாடுகள் நிறையா. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி மாடுகளோட கிராஸும் நிறையா இருந்தது. அவங்க வந்து அந்த மாதிரி கிராஸ் ஆனதெல்லாம் வந்து வீட்டில் வச்சு அதிகமாக வளர்க்க மாட்டாங்களாம், அப்படியே விட்டுருவேன் வெளியே அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா இங்கே நிலத்துலலாம் எல்லா நிலங்களுக்கும் முள்வேலி அமைச்சிருக்காங்க, இந்த மாதிரி மாடுகள் வந்து சாப்பிட்ருது அப்படின்னு சொல்லிட்டு. வளர்க்குற மாட்டுங்களுக்குன்னு தனியாக வந்து இவங்க வச்சுருக்காங்க. அதில் எந்த ஒரு கிராஸும் இல்லாமல் கரெக்டாக வச்சுருக்காங்களாம். இந்த மாதிரி எதனா கிராஸ் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து அது ஒன்றா வச்சு வளர்க்குறதில்ல, நாங்கள் தனியாக விட்டுருவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு வந்து மாடுகளை நான் பார்த்த நண்பர்களே. இந்த அளவுக்கு ஒரு கூட்டம் கூட்டமான மாடுகளை வளர்க்குறாங்க. பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா சா சாதாரணமாக ஊருக்குள்ளே வச்சு இந்த மாதிரி ஒரு ஐநூறு அறநூறு மாடுகளை வச்சு வளர்க்குறதுன்றது வந்து பெரிய விஷயந்தான். ஆனால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கான இன்னொரு பேட்ச் வந்து பின்னாடி வந்துட்டுருக்கு. அது ஃபுல்லாக வந்து எருமை மாடுகள் தான். அந்த அளவுக்கு வந்து அது ஒரு ஐநூறு மாடுகளுக்கு கிட்டத்தட்ட இருந்திருக்கும். இவ்வளோ மாடுங்களும் வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க ஊருக்கு தனித்தனியாக ஆள் இருக்காங்க. அவங்க தான் வந்து மேய்ச்சல் முறையில் மேய்ச்சிட்டு போகிறாங்க. கரெக்டாக ஒரு ரெண்டு மணிலேருந்து மூணு மணி ஆச்சுன்னா திரும்பவும் அவங்க வந்து ஊருக்கு கொண்டு வந்துடுறாங்க நண்பர்களே. அதுக்கப்புறம் கரெக்டாக அவங்கவுங்க வீட்டுக்கு அந்த அந்த மாடுகள் வந்து போயிடுது. அந்த மாதிரி இவங்க வந்து பழக்கப்படுத்தி வச்சுருக்காங்க. எக்கச்சக்கமான மாடுகள், நம்மளால் வண்டியை எடுத்துன்னு அந்த பக்கம் போக முடியல. அந்த அளவுக்கு வந்து இங்கே மாடு வளர்ப்பில் வந்து அவ்வளோ இதாக பண்ணிகிட்டு இருக்காங்க நண்பர்களே. நல்லா இங்கே இருக்கிற பாலுங்கள் வந்து ஃபேட்டும் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக்.